Hello my dear friends, today's I have an interesting video to discuss. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சம்டைம்ஸ் நம்ம ஒரு சிலர்லாம் திட்டுவோம், சம்டைம்ஸ் நமக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும். இது ஏன் தான் இவங்கெல்லாம் அப்படி இருக்காங்களோ, திருந்தாத ஜென்மமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். அப்புறம் என்கிட்ட வந்து வம்பு வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இன்னொன்று, சம்டைம்ஸ் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுவாங்க, இல்லை அவங்களோட பிஹேவியர் மிஸ்பிஹேவியராக இருக்கும். அவங்ககிட்ட தோலை உரிச்சி எடுத்துருவேன் நீ என்கிட்டலாம் அப்படி பழகுனா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் தொலைச்சி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் எனக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் today's video. Actually it is very interesting. I hope this is the first time this video is made, it seems, in the YouTube. Let's see. The first one, உன்னை தொலைச்சி எடுத்துருவேன் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். I will trash you if you behave like this. நீ இந்த மாதிரி நடந்துக்கிட்ட அப்படின்னா நான் உன்னை தொலைச்சி எடுத்துருவேன். I will trash you. Trash யூனா தொலைச்சி எடுத்துருது. I will trash you if you behave like this. Next என்ன பார்த்தீங்க அப்படின்னா, திருந்தாத ஜென்மம். இதெல்லாம் என்ன சொன்னாலும் கேட்கவே கேட்காது, மாறவும் மாறாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அவங்கள தான் வந்து நம்ம திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். For example, my uncle shouted his son as incorrigible. Incorrigible அப்படின்னா திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். My uncle shouted his son as incorrigible. இதெல்லாம் ஒரு திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லி என்னோட அங்கிள் அவங்க பையனை திட்டிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, the next one, என்கிட்டலாம் வம்பே வச்சுக்காத, தொலைச்சி எடுத்துருவேன். என்கிட்டலாம் நீ வம்பே வச்சுக்காத அப்படிங்கிறத எப்படி சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, don't mess with me அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் என்கிட்ட வம்பு வச்சுக்காத. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, தோலை உரிச்சி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சம்டைம்ஸ் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ஷ் பிஹேவியர் நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம நமக்கெல்லாம் அவங்களோட பேச்சை கேட்கணுங்கிற அவசியம் நமக்கு இருக்காது. அப்படி யாராவது நம்மக்கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னா அப்போ நம்ம சொல்லலாம், தோலை உரிச்சி எடுத்துருவேன் அப்படின்னு. For example, my mother said to his said to the stranger for his behaviour, what he said what she said means, I will exfoliate you if you do the same mistake. திருப்பி நீ இந்த தப்பை பண்ண அப்படின்னா நான் உன்னை தோலை உரிச்சி எடுத்துருவேன். My mother said, I will exfoliate you if you do the same mistake. Okay, so this is the interesting video I found to know these words. Thank you so much for watching my video, and I catch you in the next video. Until that, signing off, Doctor L. Komathi. Thank you.